ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் என்ன ஆகுதுன்ட்டு பார்க்கலாமா? நம்ம ராகவ் வந்து எப்பவுமே காலையில் வந்து ரொம்ப சுறுசுறுப்பான பையனாக இருந்தவர் வந்து இப்போ வந்து ரொம்ப மூடு அப்செட்டாக இருக்கிறாரு. ஏன்? அதுக்கு காரணம் உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவங்க ராகவோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஃபோன் பண்ணுவாங்க, என்ன ராகவ் இன்னும் ஆஃபீஸ்க்கே வரலன்னும் போது, இல்லை நான் ரெடி ஆகுறேன், என்னால் ரெடியே ஆக முடியலன்னும் போது, என்ன உனக்கு உடம்பு ஏதாவது சரியில்லையானும், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கிறேன். நம்ம போது நல்லா இருந்தால் என்னத்துக்கு நீ ஆஃபீஸ்க்கு வந்துட்டு இருப்ப, ஜாக்கிங் வந்திருப்ப, எல்லா இடத்துக்குமே நீ வந்திருப்பியே, ஏன் நீ வரல, சம்திங் ராங் நம்ம போது, no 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 I am all ரைட்னு சொல்கிறாரு. எங்கே ஹால் ரைட்டாக இருக்கிறாரு? மனசு ஃபுல்லாக எப்படி சொல்கிறது டெரராக இருந்துட்டு இப்போ வந்து மனசு ஃபுல்லாக காதலுக்குள்ளே எப்படி நெஞ்சு ஃபுல்லாக காதல் வந்துட்டு இருக்கிற பையன் போய் எப்படி சுறுசுறுப்பாக இருக்க முடியும்? தூங்க முடியாது, பார்க்க முடியாது, பேச முடியாது, சிரிக்க முடியாது. அந்த மாதிரி இப்போ வந்து ராகவ் இருக்கிறாருங்க. ஏன்னா எனக்கு ராகவை பார்க்கும்போது ரொம்ப பிடிக்கும். அப்படியே ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸராக இருந்தேன், இப்போ வந்து சாக்லேட் பாயாக இருக்கிறாரு பார்த்தியா, வேறு லெவலுங்க. உங்களுக்கு ராகவ் எப்படி இருக்கணும்னு எனக்கு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.